வணக்கம், Salem Shankar பேசுகிறேங்க. ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்த காமிக்க போகிறேன். இது வந்து மணப்பாடு பீச், திருச்செந்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. Super place. இது பாருங்கள், மணப்பாடு சர்ச்சு. இந்த இடத்துல வந்து சிங்கம் 3 படத்தில் ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்க. நிறையா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இந்த இடத்துல. எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தெரியுது பாருங்கள் கிராமம், இதுதான் மணப்பாடு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை ஒட்டியே கடல், பீச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சர்ச்சு. அடுத்தது அப்படியே கடற்கரைக்கு கீழே நடந்து போகிறோம். பாருங்கள், மணப்பாடு லைட் ஹவுஸ் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் இப்போ புதுசாக பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் இருக்குது. கடல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, பயங்கரமாக வேலை செய்யுது. குழந்தைங்க பாருங்க விளையாடிட்டு இருக்காங்க.